திருவாடி பூரத்து ஜெகத்துதி தாழ்வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. திருவாடி பூரத்து ஜெகத்துதி தாழ்வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னாள் வாழியே. 143 உரைத்தாள் வாழியே. 143 உரைத்தாள் வாழியே. உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. 143 உரைத்தாள் வாழியே. உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே. வண் புதுவை நகர் கோதை மலர் பதங்கள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே. வண் புதுவை நகர் கோதை மலர் பதங்கள் வாழியே. வண் புதுவை நகர் கோதை மலர் பதங்கள் வாழியே. மலர் பதங்கள் வாழியே. மலர் பதங்கள் வாழியே.